ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொஞ்ச நாளாகவே என்னால் வீடியோவே சரியாக போட முடியலை. அதுவே எனக்கு மன உளைச்சல் ரொம்பவே அதிகமாகவே இருக்குது. ஏன்னா தொடர்ந்து உங்களுக்கு அப்பப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வீடியோ போட்டுகிட்டே இருந்துட்டு இப்போ சுத்தமாக வீடியோ போடாமல் இருக்கிறதே எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாகவே இருக்குது. தயவு செய்து எதுவுமே நினைக்காதீங்க. இப்போ நம்ம ஸ்டாண்டு ஆர்டர் பண்ணது வந்துருச்சு. பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறமா கண்டிப்பாக ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஷார்ட் வீடியோ ஷார்ப்பாக உங்களுக்கு வந்துடும். அது போக லென்த்து வீடியோ நம்மளுக்கு ரெகுலராகவே வந்துடும். ஓகேங்களா? அதுக்கு இடையில நான் கண்டிப்பாக ரெகுலராக ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு வீடியோ கண்டிப்பாக இந்த பொங்கல் முடிகிற வரைக்கும் போடுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். தயவு செய்து எல்லாருமே என்னை கண்டிப்பாக நீங்கள் வந்து மன்னிக்கணும். இந்த vlog பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி எடுத்த vlog தான். நான் அஞ்சாம் தேதி நைட்டே பார்த்தீங்கன்னா எந்தெந்த ட்ரெஸ்ஸு என்னென்ன கிழமையில் தைக்கணும், என்னென்ன தேதிக்கு தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டியாக ஒரு பேப்பரில் நேம் எழுதி என்ன தேதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எந்த ஏரியான்னு சொல்லி எழுதி அவங்கவுங்க பையில் வந்து நான் பின் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா கடைசி நேரத்தில் ஐயோ இவங்களுக்கு எப்போ கொடுக்கணும் அவங்களுக்கு எப்போ கொடுக்கணும்னு ஒரு குழப்படி ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நான் வந்து பின் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். இன்றைக்கி ஆறாம் தேதி தைக்கக்கூடிய ட்ரெஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த டேபிளில் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆறாம் தேதி இன்னைக்கு முழுவதும் தைக்கக்கூடிய ட்ரெஸ் தான். ஓகேங்களா? இதில் மொத்தம் எத்தனை கஸ்டமர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து கஸ்டமர். இந்த டேபிளில் இருக்கக்கூடிய பை பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து கஸ்டமருக்கான பை தான் இருக்குது. இதை வந்து நான் எதுவுமே நான் வந்து நேற்று வந்து வெட்டவே இல்லை. அதாவது அஞ்சாந்தேதி நைட்டு எதுவுமே என்னால் வெட்டவே இல்லை. ஏன்னா அன்றைய சூழ்நிலை வந்து எனக்கு அந்த மாதிரி இருந்தது. சரி, நம்ம ஆறாம் தேதி ஒவ்வொரு கஸ்டமருக்காக கட் பண்ணி தச்சு முடித்து கொக்கி வச்சு ஒவ்வொரு கஸ்டமருக்காக நம்ம ஃபாஸ்ட்டாக நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நைட்டு வந்து பின் மட்டும் வச்சுட்டு ஆறாம் தேதி காலையில் கரெக்டாக வழக்கம் போல் நான் டெய்லரிங் ஷாப்புக்கு வந்ததுக்கப்புறமா ஒவ்வொரு கஸ்டமருக்காக தான் நான் கட் பண்ணி தச்சு கொக்கி வச்சுட்டு அவங்களுக்கு முடிச்சுட்டே அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் சென்ட் பண்ணிட்டேன். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமருக்கு பதினோரு மணிக்கு கொடுக்குறோம், இன்னொரு கஸ்டமருக்கு பன்னெண்டு மணிக்கு கொடுக்குறோம், இன்னொரு கஸ்டமருக்கு ஒரு மணி, மூணு மணி, நாலு மணி இப்படி இருக்கும்ல, அந்த டைம் இருக்கும் இல்லையா? அந்தபடி யார் யார் அவசரமாக கேட்குறாங்களோ அவங்க ப்ளவுஸை கட் பண்ணி தச்சிடலாம் அந்த ஆறாம் தேதிக்கு மட்டும். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபாஸ்ட்டாக ஒவ்வொரு ப்ளவுஸாக கட் பண்ணி தைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். ஏதோ என்னை பத்து கஸ்டமர் நான் சொல்லியிருந்தேன்ல, ஆனால் பத்து கஸ்டமருக்கு என்னால் முடிக்க முடியலை. ஒரு மூணு நாலு கஸ்டமருக்கு மட்டும்தான் என்னால் முடிக்க முடிஞ்சது. இடையில இடையில பார்த்தீங்கன்னா நிறையா கஸ்டமரையும் வேறு அட்டன் பண்ணணும். ஆல்ட்ரேஷன்னு வேறு, அதுவும் வேறு வருதான். ஆல்ட்ரேஷனுங்கிறது பழைய ட்ரெஸ் கிடையாது, புது ட்ரெஸ்ஸு தான். புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒன்று சுடிதாராக இருக்கும், அப்படி இல்லாட்டினா பசங்களுடைய ஃபேண்ட் வந்து கட் பண்ணிவிட்டு மடித்து தைக்கிறது, இல்லாட்டினா பின்னாடி வந்து அந்த டாட் மாதிரி புரிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அது அதி அதிகமாகவே வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா என்னோடய டெய்லரிங் ஷாப்க்கு எதிர்த்தாப்புல மென்ஸ் வேர் கலெக்ஷன் இருக்கா, அங்கே எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அப்படியே நம்ம நம்ம ஷாப்க்கு வந்து தச்சுட்டும் போவாங்க. அதனால இடையில இடையில ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு வர்றனால அதுலேயும் நம்மளுக்கு டைம் போயிடும். ஓகேங்களா? அதனால நம்ம வந்து இத்தனை கஸ்டமருக்கு தைக்கணும்னு நம்ம ஒன்று பிளான் பண்ணி வச்சுருந்தோம்னா அது வேறு மாதிரி நம்மளுக்கு வந்து முடிஞ்சிரும். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு நாளைக்கு எட்டு ப்ளவுஸ் கம்பல்சரியாக முடிச்சே ஆகணும்னு நினச்சோம்னா அது சில சமயம் அந்த எட்டு ப்ளவுஸையுமே நம்ம முடிச்சிருவோம். ஏன்னா அந்த டைமில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஆள் வரமாட்டாங்க, கஸ்டமரும் வரமாட்டாங்க. சில சமயம் பார்த்திங்கன்னா அந்த எட்டு ப்ளவுஸ் முடிக்கணும்னு நினைக்கும் பொழுது அந்த டைமுக்கு தான் கஸ்டமர் புதுசாக தைக்கிறதுக்கு வருவாங்க. அவங்கக்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம்னு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி டைம் போயிடும். அப்படி இல்லாட்டினா ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக கஸ்டமர் வருவாங்க, அதுலேயுமே டைம் போயிடும். ஆல்ட்ரேஷன் ஒர்க்குங்கிறது அவங்க வந்து உடனே உடனே வாங்கிட்டு போவாங்க, கொடுத்துட்டு நாளைக்கு வரையும் நாளை கழிச்சு வரையும் அப்படின்லாம் என்கிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க. கடையில் நான் வந்து தைக்க ஆரம்பித்ததுலேருந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு வந்ததா அப்படின்னா உடனே உடனே தச்சு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா கஸ்டமர் வந்து அப்படி தான் விரும்புகிறாங்க. நான் இப்போ இந்த சுடிதார் கொடுத்தா இப்போயே எனக்கு கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை மாட்டேன் அப்படின்னா டக்குன்னு அவங்க வந்து கொண்டுட்டு போயிடுறாங்க. ஓகேங்களா? உடனே உடனே தான் அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. உடனே கொடுத்தோம்னா உடனே டக்குன்னு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துலேயே கொடுத்துட்றீங்களா, அதை தான் அந்த கஸ்டமர் வந்து விரும்புகிறாங்க. அதனாலயே பார்த்தீங்கன்னா நானுமே அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா டக்குன்னு என்னால் அர்ஜென்ட் ஒர்க்கு இல்லை, அந்த டைம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நான் வந்து ஃப்ரீயாக இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்கை வந்து நான் முடித்து கொடுத்துருவேன். ஒருவேளை நான் ஃப்ரீயாக இல்லை, அர்ஜென்ட் வந்து நான் ப்ளவுஸ் வந்து நிறைய அர்ஜென்ட்டாக தச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த டைமுக்கு வந்து நான் அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்கெல்லாம் நான் வந்து வாங்க மாட்டேன். அப்புறம் அவங்களே கொண்டுட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? என்னுடைய கடைக்கு வரக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா உடனே உடனே கேட்கக்கூடிய கஸ்டமர் தான். அப்படி இருக்கிற டயத்தில் நான் வீட்டு வேலையுமே கரெக்டாக ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சுட்டு கடைக்கு வந்தால் தான் நம்மளால் ரிலாக்ஸாக வந்து தையல் வேலையை ஃபாஸ்ட்டாக நம்மளால் தைக்க முடியும். எனக்கு அன்றைய பொழுதுக்கு பார்த்திங்கன்னா அதாவது ஆறாம் தேதி என்னால் ஒரு நாலு கஸ்டமருக்கு மட்டும்தான் தைக்க முடிஞ்சது. அன்னைக்குன்னு தைக்கிறதுக்கும் நிறையா கஸ்டமர் வந்தாங்க. அந்த கஸ்டமரையும் அட்டன் பண்ணிட்டும் வேற இருந்து இடையில ஆல்ட்ரேஷன் ஒர்க்கும் வந்தனால என்னால் நாலு கஸ்டமருக்கான ட்ரெஸ் மட்டும்தான் என்னால் தைக்க முடிஞ்சது. அதுக்கப்புறமா ஏழாம் தேதி தைக்கலான்னு பார்த்தா நேற்று ஃபுல்லாகவே எனக்கு மனசே சரியில்லை. அதுலேயுமே பாருங்கள், இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம வந்து அதிக ஆர்டர்ஸ் வேறு எடுத்து வச்சுருப்போம். அந்த டைமில் நம்மளுடைய மனசு சரியில்லை அப்படின்னா எவ்வளோதான் நம்ம முயற்சி பண்ணி தைக்கணும்னு நினச்சாலுமே கூட ஒரு ப்ளவுஸ் கூட நம்மளால் தைக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்மளுடைய மனசு வந்து குப்பையே இல்லாமல் சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஒரு நாளைக்கு பதினஞ்சு ப்ளவுஸ் கூட நம்மளால் தாராளமாக தைக்க முடியும். அதே மனசில் சுத்தம் இல்லாமல் குப்பையாக இருந்ததா அப்படின்னா அன்றைய பொழுதுக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கிறது கூட ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த நிலமையில தான் நானுமே இருந்து ஏழாந்தேதி முழுவதுமே பார்த்திங்கன்னா மனசு சரியில்லாத காரணத்தினால நான் வந்து எந்த கஸ்டமருக்குமே தொடவே இல்லை. கட் பண்ணலை, கொக்கி வைக்கலை, எதுவுமே நான் பண்ணவே இல்லை. ஒரு ரெண்டே ரெண்டு கஸ்டமருக்கு ஆல்ட்ரேஷன் ஒர்க் மட்டும் நான் பண்ணி கொடுத்தேன். அது ஒரு லெஹங்கா, இன்னொன்று வந்து ஒரு டாப் வந்து தச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறமா நைட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் ஒரு கஸ்டமருக்கு அந்த ஆறாந்தேதி பெண்டிங் இருந்துச்சு இல்லையா, அதில் ஒரு கஸ்டமருக்கு ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான் நான் கட் பண்ணி தச்சுங்க. மனசு சரி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒருநிலைப்படுத்தி, அதாவது நம்மளுடைய மனசை ஒருநிலைப்படுத்தி நம்மளால் கவனமாக அந்த தையல் மிஷினில் உட்காந்து தைக்க முடியும். இப்போ ஒரு தியான கிளாஸ்க்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போய் உட்காந்தோன்னா நம்மளால் தியானம் பண்ணவா முடியுது? நம்மளுடைய மனசு வந்து ஒருநிலைப்படுத்தி அப்படியே அமைதியாக சாந்தமாக மனசுக்குள்ளே எதையுமே நினைக்காம இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து தியான கிளாஸில் போய் தியானம் பண்ண முடியும். தியான கிளாஸில் போய் உட்காந்துக்கிட்டா அப்போ தான் ஆயிரத்தெட்டு சிந்தனை நம்ம மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது சுத்தமாக நம்மளால் தியானம் பண்ணவே முடியாது. அதே மாதிரி தான் தையல் தொழிலுக்கு நம்மளுடைய மனசு வந்து சுத்தமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த நேரத்தில் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டாலோ சரி, கண்டிப்பாக நம்மளால் தைக்கவே முடியாது. அப்போ அந்த டயத்தில் கண்டிப்பாக நம்ம கஸ்டமர்கிட்ட திட்டு வாங்குறது உறுதி தான். அதனால தான் குடும்பத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த தைக்கிறவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணாமல் அவங்க உண்டா அவங்க வேலை உண்டுன்னு இருந்துட்டு போகணும். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஏதோ அவங்க தைக்கிறாங்க, நம்மளுக்கு அவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணாமல் நம்மளால் முடிஞ்ச உதவியாக அவங்களுக்கு செய்வோம். இல்லை அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச வேலையை செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒதுங்கிடணும். தயவு செய்து இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க டெய்லராக இருந்தாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அந்த டெய்லர்ஸை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து நடந்துக்கணும் இந்த ஃபெஸ்டிவல் டைமில். ஏன்னா அவங்களுடைய மனசு பாதிப்படைஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால தைக்கவே முடியாது. இப்போ ரொம்ப ரொம்ப குட்டியூண்டு பிரச்சனையாக இருந்ததா அப்படின்னா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அவங்களுக்கு மனசு வந்து குப்பையாக இருக்கும், அதனால் தைக்க முடியாது. இதே பிரச்சனை ரொம்ப பெருசாக இருக்குது, சொல்லவே முடியாத அளவுக்கு ரொம்ப பெரிய பெரிய பிரச்சனையாக இருந்ததா அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால தொடர்ந்து ஒரு வாரம் அல்லது பத்து நாள் வரைக்கும் கூட மிஷினில் உட்காந்து தைக்கவே முடியாது. அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவங்களால ஒரு நாளைக்கு பதினஞ்சு ப்ளவுஸ் அசால்ட்டாக தைப்பாங்க. ஓகேங்களா? இல்லை பத்து ப்ளவுஸ் கூட அசால்ட்டாக தைக்க முடியும். பிரச்சனை இருந்ததா அப்படின்னா அன்றைய பொழுது ஒரு ப்ளவுஸ் ஆனாலும் கூட கம்ப்ளீட் பண்ணி முடிக்கவே முடியாது. தயவு செய்து குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த ஃபெஸ்டிவல் டைமில் டெய்லர்ஸை, உங்கள் வீட்டில் யாராவது டெய்லர்ஸ் இருந்தாங்க அப்படின்னா தயவு செய்து எதுவுமே சொல்லாதீங்க, பிரச்சனை பண்ணாதீங்க, சண்டை இழுக்காதீங்க, அமைதியாக சைலண்ட்டாக இருந்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா எனக்குமே நேற்று காலையிலேருந்து நைட்டு ஒரு ஆறரை ஏழு மணி வரைக்கும் எனக்கு மனசு சரியில்லை. அதுக்கு மேலே மனசு வந்து சரியாயிருச்சு. அதுக்கப்புறமா தான் நான் ஒரு ப்ளவுஸ் வந்து தச்சே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு. இன்றைக்கி எட்டாந்தேதி தைக்கலான்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எட்டாந்தேதி எக்கச்சக்கமான வேலைங்க. எங்கள் ஊர் ரேஷன் கடையில் அந்த பணம் வேறு, பொங்கல் பரிசு தொகை வேறு தர்றாங்களா, அதுக்கு வேற போகணும். இன்றைக்கி எட்டாம் தேதிங்கிறனால இன்றைக்கி வியாழக்கிழமை வேறையா, உள்ளூரில் வேற சந்தை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் வேறு அர்ஜெண்ட்டாக பத்தாந்தேதி ஒன்பதாந்தேதி கொடுக்கணும். அதில் ஒரு நாலு ப்ளவுஸ் இருக்குது. அதுக்கு வேற நான் பேப்பரில் கட் பண்ணி துணியில் வரைஞ்சி வச்சு எங்கள் பசங்கள்கிட்ட கொடுத்துட்டா அவங்க வந்து போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா எனக்கு ஒரு சேரீக்கு வேறு ப்ளவுஸ் தைக்கணும். அதுக்கப்புறமா இன்றைக்கி எட்டாந்தேதி எங்கள் ஸ்கூலில் பார்த்திங்கன்னா, அதாவது எங்கள் பசங்க படிக்கிற ஸ்கூலில் இன்றைக்கி ஆனுவல் டே. அதுக்கு வேறு ஈவினிங் அஞ்சு மணிக்கெல்லாம் ஸ்கூலில் இருக்கணும். இவ்வளோ வேலையும் வச்சுட்டு என்னால் எப்படி கடையில் போய் ஓப்பன் பண்ணி தைக்க முடியும்? போனாலுமே என்னால் ஒன்று ரெண்டு ப்ளவுஸ் தான் தைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து கடையை வந்து லீவு விட்டாச்சு. நாளைக்கு காலையில் கரெக்டாக ஷார்ப்பாக எட்டு மணிக்கெல்லாம் கடையை வந்து நான் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபாஸ்ட்டாக நான் தைக்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா பொங்கல் ஆர்டர்ஸ் நான் நிறைய வாங்கி வச்சுட்டேன். என்னால் நாலு நாள் நான் ஹெவியாக ஹார்ட் ஒர்க் போட்டால் மட்டும்தான் அந்த இருக்கக்கூடிய பொங்கல் ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே நான் கம்ப்ளீட் பண்ணி முடிக்க முடியும். கரெக்டாக பதினாலாந்தேதி நாங்களுமே ஊருக்கு கிளம்பிடுவோம். பதிமூணாந்தேதி நைட்டு வரைக்கும், அப்படி இல்லாட்டினா பதினாலாந்தேதி காலையில் பதினோரு மணி வரைக்கும் கம்பல்சரியாக நான் முடித்து கொடுத்தே ஆகணும். அதுக்கு நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபெக்டை போட்டு பட்டையை வந்து கிளப்ப போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக என்னால் எதுவுமே தைக்கவே முடியலை. நாளைக்கு ஒன்பதாம் தேதி தைக்கிறத கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்த விளாக்கில் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த நாலு நாளில் நான் எப்படி வந்து எல்லா ஆர்டர்ஸையுமே கம்ப்ளீட் பண்ணி முடிக்க போகிறேன் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளைக்கு எடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையுமே நான் வந்து பிளாக்காகவே உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லாருமே வெயிட் பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா கொக்கி வந்து நானே தான் இந்த முறை வந்து வைக்க போகிறேன். ஓகேங்களா? ஆல்ரெடி அந்த அந்த பொண்ணுக்கிட்ட நான் கொடுத்துருந்தேன்னா கரெக்டாக தான் அந்த பொண்ணு வச்சுருந்தாங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா அந்த கொக்கியை வந்து ஏற்றி இறக்கி வச்சிட்டனால எனக்கு மறுபடியும் மனசு வந்து திருப்தி இல்லை. அதனால நானே வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு அதிகமாக வந்திருக்கக்கூடிய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் தான் அதிகமாக வந்திருக்கு. அது போக சுடிதார் வந்து எனக்கு நிறையாவே வந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பேட்டர்ன் ப்ளவுஸ்லாம் எனக்கு நிறையாவே வந்திருக்கு. ஆரி ஒர்க்கு ப்ளவுஸுமே எனக்கு வந்திருக்கு. அதனால ஃபாஸ்ட்டாக தான் இனிமேல் நான் எஃபெக்டை போட்டு நான் தைக்க ஆரம்பிக்க போகிறேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வீடியோ எல்லாமே பொங்கல் பண்டிகை முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ரெகுலராகவே வந்துடும். எல்லாருமே வெயிட் பண்ணி பொறுமையாக பாருங்கள். இந்த ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்மால் சைஸில் வந்திருக்கு. இன்னும் ரெண்டு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸில் வந்திருக்கு.
அது கண்டிப்பாக நான் தச்சு முடித்ததுக்கப்புறமா நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இன்றைக்கி ஆனுவல் டேக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா எப்படி பார்த்தாலுமே நாங்கள் வீட்டுக்கு வர பதினோரு மணி பதினொன்றரை அந்த டைம் ஆயிரும் வீட்டுக்கு வர்றதுக்கு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு எடுத்துட்டு தான் இந்த ஆறாந்தேதி தைக்கக்கூடிய கொஞ்சம் பெண்டிங் ப்ளவுஸ் இருக்குது, அதை இன்றைக்கி நைட்டுக்குள்ளே முடித்தாதான் நாளைக்கு நான் கடைக்கு போயிட்டு அந்த எட்டாந்தேதி ஏழாந்தேதிக்குரிய தைக்கக்கூடிய ப்ளவுஸ்லாம் நான் நாளைக்கு போய் தான் தைக்கணும். இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வேறு ஒரு அருமையான vlog கூட நம்ம வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள். அப்புறமா ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ப்ளவுஸ் கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டு இந்த ப்ளவுஸில் லேஸ் வந்து எனக்கு தச்சு கொடுங்க, இந்த ப்ளவுஸ் இப்படியே இருக்கிறது ஏதோ சிம்பிளாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களே லேஸுமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த லேஸோட டிசைன் பார்த்தீங்கன்னா நெளி நெளியாக மெல்லிசாக சூப்பராகவே இருந்தது. பார்க்குறதுக்கு டீசெண்டாக இருந்தது. எப்போதுமே அந்த லேஸோட டிசைனை வச்சே நம்ம வந்து இது டீசெண்டான லேஸா அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். தச்சதுக்கப்புறம் ரொம்பவே அழகாக இருந்தது.